பசறை கல்வி வலயத்திற்கு உட்பட்ட ஹொப்டன் விக்னேஸ்வரா தமிழ் வித்தியாலயத்தில் அண்மையில் இடம்பெற்ற தித்வா புயல் அனர்த்தத்தால் ஏற்பட்ட சேதங்களை சீரமைக்கும் ரீபில்ட் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் மீள கட்டியெழுப்பும் பணிகள் களுபோவிட்டியான தேயிலை தொழிற்சாலையின் அனுசரணையுடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சீரமைப்பு பணிகளில் பாடசாலையில் பாதிக்கப்பட்ட பாதுகாப்பு சுவர்கள் மறு உருவாக்கம் செய்யப்படுவதுடன் பாடசாலை கட்டிடங்களுக்கு வர்ணப்பூச்சு செய்யும் பணிகளும் இடம்பெறுகின்றன. இதற்காக 1 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்களின் வேண்டுகோளின் பேரில் களுபோவிட்டியான தேயிலை தொழிற்சாலையின் முகாமைத்துவ குழுவினரும் பணியாளர்களும் இந்த பணிகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது தொழிற்சாலை முகாமையாளர் திரு சுனெத் ஷாமிந்த சமரசிங்க, ஊவா மாகாண கல்வி செயலாளர் நிகால் குணரத்ன, பசறை வலய கல்வி பணிப்பாளர் ஷரினா பேகம், கோட்ட கல்வி பணிப்பாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.